உங்களுக்கு பாடல் இயற்றித் தரும் கவிஞர்களை பற்றி சில வரிகள் இங்கு கூறலாமா?
உலக புகழ்பெற்ற கவிஞர் நாகூர் சலீம் அவருடைய பாடலை பாடி நிறைய கேசட்டுகள் வெளியிருக்கின்றன.
உங்களுடைய பாடல்களில் மிகவும் பிரபல்யமான இஸ்லாமிய பாடல் என்று எதை நினைக்கிறீர்கள்? அதன் சில வரிகளை இங்கு பாடி காட்ட முடியுமா?
மிக பிரபலியமான பாடல் ஈச்ச மரத்து இன்பச் சோலை ஈச்சங். அந்த பாடலை இலங்கையிலும் இந்தியாவிலும் உலக நாடுகளிலும் அந்த பாடல் சிறப்படைந்திருக்கின்றன. ஈச்சை மரத்து இன்பச் சோலையில் நபி நாதரே.
ஆமாம், காலம் சென்ற கலைமாமணி நாடறிந்த கவிஞர் நாகூர் சலீமண்ணன் அவர்கள் உங்கள் ஊர். அவங்க எழுதின பாடல் மக்கா யாத்திரை மறுமை யாத்திரை இரண்டும் ஒன்றேதான், தக்க நிலையிலே சிந்தித்து பார்த்தால் தத்துவம் ஒன்றேதான், இறுதி பயணம் மறுமை இறுதி கடமை ஹஜ்ஜே.
நிச்சயமா இஸ்லாமிய பாடல்களை நீங்க பாடுவதற்கு தூண்டுதலா இருந்தது என்னம்மா?
நான் முதல்ல நிறைய படத்துல பாடியிருக்கேன்.
ம்ஹும்.
அப்போ நாகூர் சலீம் வந்துட்டு உங்க வாய்ஸ் இதுக்கு இஸ்லாம் சாங் ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு சொன்னார்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
உடனே இது நான் பாட முடியுமா, இந்த பாட்டை பாடினா நல்லா ஹிட் ஆகுமா, முஸ்லீம் செக்ஷன்ல வர வைக்க மக்கள் வரவேற்பாங்க அப்படி ஒரு சந்தேகம்.
உங்களுக்குள்ள ஒரு சந்தேகம். ம்ஹும்.
அதே மாதிரி கம்போசிங் உட்காந்தோம் நாங்க. எல்லாமே நீதான் வல்லோனே அல்ல, எல்லாம் அறிந்தார் சுபஹானல்லா.
ம்ஹும்.
யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்.
நாகூர் சலீம் அவர்கள் நூர் ஷா தக்கா வந்து நாகூர் தர்ஹா நாகூர், ஆமா நூர் ஷா ஹாதிரி அவங்க இதுல ஒரு திடல்ல ஒரு இது போட்டு மெல்லிசை பாடலாக பல பேரை நான் சேஷாத்திரி சொல்லிப்பேன், குமார் சொல்லிட்டு ஒரு நண்பர் எல்லாம் நம்ம குழு அதை சினிமா பாடல்கள் மாதிரி மெல்லிசை இதில் பாட வச்சாங்க. அது ரொம்ப என் நாகூர்ல வந்து எனக்கு பெயர் வாங்கி கொடுத்தது. அது காரணம் நாகூர் சலீம் அண்ணன் அவர்கள் தான் காரணம். நாகூர் சலீம் அவர்கள் எனக்கு அறிமுகமானார்கள். நாகூர் சலீம் அறிமுகமாகி அவர்கள் மூலமாக நாகூர் செவத்தான் காதர் அவங்க அறிமுகமானாங்க. இந்த ரெண்டு பேரும் வாழ்க்கையில மறக்க முடியாது.
அறிமுகம் என்ற பட்சத்தில் பேசும்போது சலீம் நான் அவங்க.
நிறைய கவிஞர்கள் பாட்டெலாம் எழுதியிருப்பாங்க, எழுதி கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு சில கவிஞர்களை பற்றி கொஞ்சம் உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் பகிர்ந்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
ஆமாம், எனக்கு வந்து சலீம் அண்ணன் ரொம்ப பழக்கம். நாகூர் சலீம் அண்ணன் அவங்க வந்து இசைமுரசு அனிஃபானனுக்கு மறைந்த சங்கநாத செம்மல் AR ஷேக் முகமது அண்ணன். இசைமுரசு நாகூர் அனிஃபாவுக்கு அப்புறம் இந்தியாவில் மட்டுமில்ல உலகம் அறிந்த ஒரு பாடகர் ஷேக் முகமது அண்ணன். அவருடைய பாடல் பெரிய ஹிட் சாங் எல்லாமே சலீம் அண்ணன் தான் எழுதினாங்க. அந்த சலீம் அண்ணன் வந்து எனக்கும் எழுதி கொடுக்க ஆரம்பித்த பிறகு அவரோட ரொம்ப நெருங்கிய நட்பு. பல முறை பல விடுதிகளில் லாட்ஜிலெல்லாம் உட்காந்து எழுதியிருக்கோம், டியூன் பண்ணியிருக்கோம். அவர் ஒரு பெரிய இது. நாகூர் நாயகம் நானிலம் போட்டிடும் தீபமே தீபமே நாகூர் சலீம் அண்ணன் எழுதினார். அது இது எல்லாமே அந்த நேரத்தில் அந்த கேசட்டில் ரொம்ப ஹிட் சாங்காக இருந்தது. இப்போ சலீம் அண்ணன் பையன் நாகூர் பாரி, அவர் வந்து நிறைய திமுக பாடல்கள் இப்போ நிறைய எழுதியிருக்காரு. இப்போது வந்து எப்படி கலைஞர் இருக்கும்போது தளபதி ஸ்டாலினை பாடணுமோ, இப்போ தளபதி ஸ்டாலின் இருக்கும்போது அவருடைய மகனாக இந்த இயக்கத்துக்கு அடுத்த தலைவராக வரக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பற்றியெல்லாம் நிறைய பாடல்கள் வந்து பாரி தான் எழுதி கொடுத்துட்ருக்காரு. வந்தாச்சு வந்தாச்சு மாசம் ஆயிரம், வறுமையெல்லாம் விலகி போய் வசந்தம் ஆயிடும். வந்தாச்சு வந்தாச்சு மாசம் ஆயிரம், வறுமையெல்லாம் விலகி போய் வசந்தம் ஆயிடும். ஸ்டாலின் தான் சொன்னாரு, சொன்னபடி செஞ்சாரு. ஸ்டாலின் தான் சொன்னாரு.